இக்கோயில் இப்பகுதியில் உள்ள புகழ்பெற்ற யாத்திரை மையமாகும். இங்கு பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு அர்ச்சனை செய்கிறார்கள். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில் மற்றும் திருப்புல்லானியில் உள்ள ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் ஆகியவற்றுடன் இது இப்பகுதியில் உள்ள பிரபலமான சுற்றுலா சுற்றுகளின் ஒரு பகுதியாகும். இக்கோயில் முதலில் ramanadhapuram ராணியின் பரம்பரை அறங்காவலரின் கீழ் ramanadhapuram சமஸ்தானம் தேவஸ்தானத்தால் முதலில் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டது. நவபாஷாணம் கோயில் என்பது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் தேவிப்பட்டினத்தில் அமைந்துள்ள 9 கிரக தெய்வங்களான நவகிரகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள ஒரு இந்து புனித யாத்திரை மையமாகும். இந்து புராணத்தின்படி கிரக தெய்வங்களின் 9 மண் உருவங்கள் விஷ்ணுவின் அவதாரமான ராமரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. சீதாதேவி இராவணனால் கடத்திச் செல்லப்பட்டு இலங்கையில் சிறை வைக்கப்பட்டாள். அவரை மீட்க இராமபிரான் தென் திசை வருகிறார். சாஸ்திரங்களில் எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பும் விநாயகர் பூஜை, நவகிரக பூஜை செய்வது வழக்கம். அதன்படி இராமபிரான் உப்பூரில் உள்ள விநாயகரை பூஜித்தார். பிறகு degipattinam கடற்கரையில் அமர்ந்து மணலை 9 பிடி எடுத்து பிரதிஷ்டை செய்தார். அந்தச் சமயத்தில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. உடனே இராமபிரான் தன் திருக்கரத்தை உயர்த்த கடல் அமைதியானது. அந்த 9 கற்களாக நவபாஷாணம் என்ற பெயரில் நவகிரகங்களாக வழிபடப்படுகிறது. பிற ஸ்தலங்களில் நவகிரகங்கள் காட்சி தருகிறார்கள். பாஷாணம் என்றால் கல் என்று பொருள்படும். இந்த 9 கிரகங்களும் கடலுக்குள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. நவகிரகங்கள் உள்ள இத்தலத்தில் நீராடினால் மிகவும் புண்ணியம் சேரும். நமது பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகி முன்னோர்களின் ஆசியை பெற இது மிகவும் ஏற்ற ஸ்தலம். இந்த 9 கிரகங்களையும் நவதானியங்கள் வைத்து வழிபட்டால் சகல நற்பலன்களும் கிடைக்கும். இராமபிரானே பிரதிஷ்டை செய்த நவகிரகங்களாக இருப்பதால் மிகவும் சிறப்பான ஸ்தலம். இங்குதான் இராமபிரானுக்கு சனி தோஷம் நீங்கியது. பக்தர்களே, நேரடியாக நவகிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யலாம். இந்த ஸ்தலத்தை தரிசித்தாலே பூர்வ ஜென்ம வினை பாவங்கள் நீங்கும். நவகிரகங்களில் எந்த கிரகங்களால் தோஷம் இருந்தாலும் அவை நீங்கிவிடும். நவகிரகங்களை வழிபடுபவர்கள் அருகிலுள்ள கடலடைந்த பெருமாள் ஆலயம் சென்று வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும்.